Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ளும் விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, இதை கேளுங்கள் ஏமாற மாட்டீர்கள். ஆ பிரியமானவர்களே, இன்னைக்கு ஆண்டவர் சொல்கிறாரு, இதை கேளுங்க, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஏமாற மாட்டீங்க. இப்போ இந்த உலகத்தில் பார்க்க போனோன்னா எல்லா மனிதர்களும் ஒரு கவலையில் இருக்கிற விஷயம் என்னென்னா ஏமாற்றம், துரோகம். மனிதரை போய் நம்பி ஏமாந்து லாஸ்டில் கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கத்தான் செய்கிறாங்க. அதிலும் குறிப்பாக தேவனுடைய பிள்ளைகளே ஏமாறுறாங்க. அப்போது இந்த ஏமாற்றத்தின் வலி பயங்கரமாக இருக்கும். நம்ம ஏமாந்த பிறகு, ஐயோ நம்ம இவங்ககிட்ட போய் ஏமாந்துட்டோமே, இப்படி ஏமாந்துட்டோமே அப்படின்னு சொல்லி ஏமாந்த பிறகு தான் நம்ம ஏமாற்றப்பட்டதே நமக்கு தெரிய வரும். இதை கேட்கும்போது நீங்கள் இனி உங்கள் வாழ்க்கையில் ஏமாற மாட்டீங்க. இப்போது நம்ம பைபிளில் மத்தேயு 10ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, ஆடுகளை ஓநாய்களுக்குள்ளே அனுப்புகிறது போல இதோ நான் உங்களை அனுப்புகிறேன், ஆகையால் சர்ப்பங்களைப் போல வினா உள்ளவர்களும் புறாக்களைப் போல கபடற்றவர்களுமாய் இருங்கள். பாருங்க, ஆடுகளை ஓநாய்க்குள்ளே அனுப்புகிறது போல சீடர்கள், அவங்க சீசர்களை ஆண்டவர் மனிதர், அதாவது ஆடுகளைப் போல உள்ள சீசர்களை பொல்லாத ஏமாற்ற குணம் நிறைந்த ஓநாய்க்குள்ளே அனுப்புகிறது போல, ஓநாய் மாதிரி ஏமாற்ற குணங்கள் கொண்ட மனிதர்களுக்குள்ளே அனுப்புகிறது போல நான் உங்களை அனுப்புகிறேன். ஆகையால் சர்ப்பங்களைப் போல வினா உள்ளவர்களும். இப்போ சர்ப்பத்தை நம்ம பார்க்கும்போது ஆதாம் ஏவாள் காலத்தில் முதல்ல பிசாசானவன் தந்திரமாக செயல்பட்ட ஒரு கருவி என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோன்னா சர்ப்பம். அந்த சர்ப்பம் வினா உள்ளதாக இருந்தது. அப்போது நம்ம ஒருத்தங்க கிட்ட ஏமாறாமல் இருக்கணும்னா சர்ப்பத்தை போல வினா உள்ளவர்களாக இருக்கணும்.
ஒருத்தங்க நம்மகிட்ட வந்து பேசுகிறாங்கன்னா அவங்க நம்மளை ஏமாத்துறதுக்கு பேசுகிறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு சர்ப்பத்தை போல வினா உள்ளவர்களாக நம்ம இருக்கணும். அதே போல் புறாவை போல கபடற்றவர்களாக இருக்கணும். பாருங்க, நம்ம புறா வந்து ஒரு கசப்புத்தன்மைங்கிறதே ஒரு உண்மை இல்லாத ஒரு பரிசுத்தத்துக்கு எக்ஸாம்பிள்னே சொல்லலாம். இதே போல் கபடற்றவர்களாக நம்ம இருக்கணும். யார்கிட்டையும் ஏமாந்து பேரக்கூடாது. அதே போல் யாருக்கும் பொல்லாங்கு நினைக்காத ஒரு கபடற்ற ஒரு புறாவை போல குணங்கள் நிறைந்தவங்களா இருக்கணும். உதவி செய்யணும். அதாவது அடுத்தவங்களுக்கு நான் உதவி செய்யணும். ஆனால் உதவி யாருக்கு செய்கிறோம் அதை பொறுத்து தான் நம்ம ஏமாற்றப்படுவோமா படமாட்டோமான்னு மீனிங். அப்போ நம்ம ஒருத்தங்களுக்கு உதவி செய்கிறோன்னா இவங்க நம்மளை ஏமாற்றுவாங்களா அப்படின்னு ஒரு சரியான ஒரு க்ளீனான ஒரு முடிவு நமக்கு தெரியணும். உதவி செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது நீ வந்து நல்ல ஒரு மனுஷன் கஷ்டப்படும் போது அவனுக்கு உனக்கு உதவி செய்யக்கூடிய நிலைமையில நீ இருக்கும்போது நீ அதை செய். அதே இது வஞ்சகம் பிடிச்சி பொறாம குணம் நிறைஞ்சி ஏமாற்றக்கூடிய குணம் நிறைஞ்ச மனிதனுக்கு நீ செய்யாத அப்படின்னு சொல்கிறாரு. இந்த ஏமாற்றம் எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனிதன் தான் மனிதனை ஏமாற்றுறான். அதுதான் மீனிங். இந்த மனிதனை ஏமாற்றுறதுக்கு இந்த பிசாசானவன் மனிதனை சூஸ் பண்ணிக்கிட்டான். அதே போல் ஒருத்தங்களை ஏமாற்றின பிறகு, அடி வாங்கின பிறகு தான் சிலவங்களுக்கு ஐயோ நம்ம ஏமாற்றப்பட்டிருக்கோங்கிறதே தெரிய வருது. அது வேற ரொம்ப என்ன செய்திருவாங்க, அவங்கள நம்பிடுவாங்க, இவங்க ஏமாற்ற மாட்டாங்க அப்படின்னு சொல்லி. எல்லாருக்க வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு நபர் மூலம் நம்ம ஏமாற்றப்பட்டிருப்போம். அதுவும் குறிப்பாக பிடித்த நபர் மூலம். நம்மக்கிட்ட நல்லா கூடவே இருந்திருப்பாங்க, எல்லாமே அவங்க செய்திருப்பாங்க, நம்மகிட்ட ரொம்ப அன்பாக இருந்திருப்பாங்க. அந்த நபர்கள் மூலம் நம்ம ஏமாற்றி பட்டு அடி வாங்கும்போது தான் அது ரொம்ப வலியை தருது. அப்போ தேவனுடைய பிள்ளைகள் சாதாரண ஒரு மனிதன் ஒரு மனிதனை ஏமாத்தின பிறகு, அவன் அடி வாங்கின பிறகு தான் அவனுக்கு ஏமாற்றப்பட்டது தெரியுது. ரெண்டாவதாக எப்படி தெரியுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யாரோ ஒரு மனிதனை சொல்கிறது மூலம் தெரியுது. ஓ, இவன்கிட்ட சேராத, இவன் ஒன்று ஏமாத்திடுவான் அப்படின்னு சொல்லி சொன்ன பிறகு தான் தெரியுது. ஆனால் நம்மளுக்கு எந்த ஒரு மனிதன்ட்டு அடியும் வாங்கண்டாம், எந்த மனிதனும் சொல்லியும் தரண்டாம். அப்படி தராமையே உண்மையான தேவனுடைய பிள்ளைகளுக்கு யார் ஏமாத்துறாங்கங்கிற காரியம் தெரிய வரும். அது எப்படி தெரிய வரும் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். அதாங்க, நம்ம தேவனை அறிய அறிய, நம்ம ஆண்டவர்கிட்ட நெருங்கி வர வர அவரை அறிய ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் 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 கொஞ்சமாக நம்ம வாழ்க்கையில் மனிதர்கள் நம்மளை ஏமாற்றுறதை நம்ம அறிஞ்சு கொள்ள முடியும். ஆமீன், ஹல்லேலூயா. நம்ம ஏமாற்றப்பட போகிறோங்கிறது மனிதன் சொல்லி நமக்கு தெரிய வேண்டாம். அதே போல் இன்னொரு மனிதன்ட்டு நம்ம அடிபட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும்னு அவசியமும் இல்லை. ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு இவங்க நம்மளை ஏமாற்றுவாங்களா ஏமாற்ற மாட்டாங்களா அப்படிங்கிறத அவங்களுக்கு தேவனை அறிய அறிய தேவனே சொல்லி கொடுப்பார். ஆமீன், ஹல்லேலூயா. அப்போ நம்ம எல்லாத்தையும் என்ன பண்ணிடக்கூடாது, நம்பிடக்கூடாது. எல்லாரும் நம்மளே மாதிரி தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நம்பிடக்கூடாது. எப்படி ஆடுகளுக்குள்ள ஓநாய் இருக்கிறதோ அதே போல தான் இந்த பாவம் நிறைஞ்ச உலகத்துக்குள்ள நல்லவங்களுக்குள்ள இந்த ஏமாற்றப்படுறவங்களும் இருப்பாங்க. அதான் சொல்லியிருக்கு, ஏமாறுறவன் இருக்கிறது வரை ஏமாற்றுறவன் இருந்துட்டு தான் இருப்பான் அப்படின்னு சொல்லி. அப்போது நம்ம இதிலெல்லாம் இருந்து ஏமாறாமல் இருக்கணும்னா சர்ப்பத்தை போல வினா உள்ளவர்களாக இருக்கணும், புறாவை போல கபடு உள்ளவர்களாக இருக்கணும். அப்போது நம்ம வாழ்க்கையில் நம்ம விழிப்பாக இருக்கணும். நம்ம விழிப்பாக இருக்கும்போது இவங்க ஏமாற்றுவாங்களா ஏமாற்ற மாட்டாங்களா அப்படின்னு நம்ம வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நம்பாமல் அவங்க ஏமாத்தாத அளவுக்கு நம்ம என்ன செய்திடணும், ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆண்டவரை நெருங்கி நெருங்கி வர வர யாராவது நம்மளை ஏமாற்ற வரும்போது நமக்கே தெரிய வரும். அப்போது நம்ம வாழ்க்கையில் ஏமாற்றம் இருக்காது. இன்றைய காலகட்டத்தில் எத்தனையோ பெண்கள், அதே மாதிரி டீனேஜ் பெண்கள், பசங்க எல்லாம் என்னது நிறைய வழியில் ஏமாற்றப்பட்டு லாஸ்டில் அழுது புலம்பிட்டு இருக்காங்க. ஒரு மனிதனை நம்புறதுக்கு முன்னாடி இவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு ஒரு தடவைக்கு பல தடவை யோசிங்க. யோசித்து அதுக்கு பிறகு நீங்கள் முடிவெடுங்க. வச்ச உடனே ரெண்டு வார்த்தை நல்லா பேசின உடனே இவங்க நல்லவங்கன்னு முடிவெடுத்து லாஸ்டில் வாழ்க்கையில் கண்ணீர் வடிக்காதீங்க. அதுலேயும் தேவனுடைய பிள்ளைகளுக்கு பயங்கர போராட்டம் மிகுதியாக இருக்கும். ஏன்னா ஆண்டவரும் ஊழியத்துக்கு மனிதனை தான் சூஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி பிசாசும் பாவம் செய்கிறதுக்கு மனிதனை தான் சூஸ் பண்ணுறான். அப்போது இந்த மனிதர்களுக்குள்ள பயங்கர போராட்டம் தான் தேவனுடைய பிள்ளைகளுக்கு பல போராட்டம் இருக்கும். அதனால நம்ம ஜாக்கிரதையாக ஆண்டவரை நெருங்கி வர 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 நமக்கு ஏமாற்றம் தரக்கூடிய காரியங்கள் நமக்கு வெளிப்படும், தெரியப்படுத்துவார். இப்படி நம்ம நடக்கும்போது நம்ம வாழ்க்கையில் ஏமாற மாட்டோம். இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா, அதற்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. வாழ்க்கையில் ஏமாற்றங்களோட கண்ணீர் வடிக்கிற மக்கள் அப்பா வெகு அப்பா நிறைய பேர் ஆண்டவரே அப்பா அந்த ஏமாற்றங்கள்னால வரக்கூடிய மனசில் இருக்கிற வலியை நீங்கள் அறிஞ்சிருக்கீங்கப்பா. அதுலேருந்து ஒரு பெரிய விடுதலை கொடுங்கப்பா. இனி ஏமாறாத அளவுக்குப்பா நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. அவங்க வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தையும் அடையாளத்தையும் செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கிறேன்ப்பா. ஏமாறாத அளவுக்குப்பா உங்கள் சட்டையின் கீழ் அப்பா மறைத்து பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. முற்றிலுமாக ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்கள் பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இனி நீங்கள் யாருக்கிட்டையும் ஏமாறாத அளவு பாதுகாத்து கொள்வார். கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.